ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் நம்ம சேனலில் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய ஜூலை மாதத்தில் வக்ர நிலையை அடையக்கூடிய முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மேசராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, மேசராசிக்காரர்களுக்கு இந்த வக்ர காலகட்டங்கள் எப்படி இருக்க போகுது, நல்லது நடக்க போகுதா அல்லது தீமையான விஷயங்கள் எதுவும் நடக்குமா அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு கிரகம் வக்ரம் அடையுது அப்படின்னா அது அதற்குரிய எதிர்மறையான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதில் இப்போ ஜூலை பதிமூணு அன்னைக்கு மாற்றம் பெறக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிலைகளானது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் இந்த வக்ர காலகட்டங்கள் மேசராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவாக வக்ர காலங்களில் ஏற்படக்கூடிய விஷயங்கள் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்கும். கோச்சார ரீதியாக மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது இன்னும் இரண்டு நாட்களில் அவர் பார்த்தீங்கன்னா வக்ரம் வந்து அடைய போகிறாரு. ஸோ இவர் எவ்வளோ நாளைக்கு வக்ரமாக இருக்க போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வக்ரமாகி இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே வக்ரகதியில் தான் வந்து இருக்க போகிறாருங்க. ஸோ இதில் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் தன்னுடைய சுய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய உத்திரட்டாதியிலும் நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்திலும் த வக்ரகதியில் வந்து பயணிக்க போகிறாரு. ஸோ சனி பகவான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் சஞ்சாரத்தில் வக்ரம் அடைகிறாருங்க. அதாவது இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் பொதுவாகவே நாட்டில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்கப்பாரு. எது எதுலெல்லாம் அப்படின்னா நாட்டில் தொழில் ரீதியான பாதிப்புகள் வந்து ஏற்பட இருக்குது. புதுசாக தொழில் வரிகளால் வியாபாரிகள்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே இப்போ வந்து நடக்க போகுது. அதே போல் விலைவாசியிலையும் ஏற்றம் இறக்கம் அப்படிங்கிறது அதிகமாகவே வந்து இருக்க போகுதுங்க. அன்னன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களுடைய விலை பார்த்திங்கன்னா அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ பொதுமக்களை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்றதுனால இந்த காலகட்டங்களில் ஒரு சில நேரங்களில் சனி பகவான் வக்கரம் அடைகிறது ஆபத்தானது தான். ஏன்னா மக்களுக்கு அதிகமான பாதிப்புகளை வந்து கொடுக்கும். அதுவும் முதலாளி தொழிலாளிகளுக்கிடையே ஒற்றுமை பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி இடங்கள்லாம் கொஞ்சம் வந்து கவனமாக தான் இருக்குது. இது வந்து பொதுவாக எல்லாருக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். வருட கிரகங்களுடைய பெயர்ச்சி சுய ஜாதக தசாபுத்தியோடு வந்து இணைந்து தான் பலன்கள் வந்து கொடுப்பாங்க. ஸோ ஒரு கிரகம் அசுப பலன்களை வெளிப்படுத்துது அப்படின்னா இன்னொரு கிரகம் நமக்கு கண்டிப்பாக நன்மைகளை வந்து கொடுக்கும். சுயஜாதக ரீதியான தசாபுத்தி சாதகமாக இருக்குது அப்படின்னா கோச்சார கிரகங்களும் சுப பலன்களையே தான் தரும் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஸோ உங்களுடைய தசாபுத்தி என்ன நடக்குது அப்படின்றத மறக்காமல் செக் அவுட் பண்ணிக்கோங்க.
சுய ஜாதக ரீதியாக தசாபுத்தி சிறப்பாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நல்ல பலன் தான் இருக்குது. தசாபுத்தி மட்டும் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருந்துச்சு அப்படின்னா கோச்சார கிரகங்களும் உங்களுக்கு பாதிப்புகளை தாங்க ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த ஒரு நிலையில் தற்போது பயிற்சியாகக்கூடிய சனியினுடைய வக்ரம் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்களை இந்த ஜூலை மாதத்தில் வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதாவது இந்த காலகட்டங்களில் நாங்கள் சொல்லக்கூடிய இந்த ஒரு வாக்கு எப்போதும் தப்பவே தப்பாது. ஏன்னா கிரகங்களினுடைய அடிப்படையில் மட்டும்தான் நம்ம வந்து கணக்கீடு செய்கிறோம். ஸோ சொன்ன சொல் தப்பாமல் உங்களுக்கு அப்படியே வந்து கேட்க போகுதுங்க மேசராசி நேயர்களே. ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அடுத்து வரக்கூடிய இன்னும் மூன்று மாத காலங்களுக்கு இந்த கிரகம் உங்களுக்கு இந்த விஷயத்தை கண்டிப்பாக செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது என்ன அப்படின்றத நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளில் முதலாவதாக இருக்கக்கூடியது மேஷம் ராசி. ஸோ மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நிறைய மாற்றங்கள் வந்து இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு ஏழரை சனியானது ஆரம்பமாகி இருக்குது. ஸோ இந்த வருடத்துலேருந்து உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகிருக்கு. அப்படி பார்க்கையில் தற்போது மேசராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான அயன சயன போகஸ்தானத்தில், அதாவது விரயஸ்தானத்தில் சனி பகவான் வந்து இருக்கிறாரு. இந்த சனி பகவான் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுய நட்சத்திரமான உத்திரட்டாதியில் வந்து வக்ரகதியை வந்து ஆரம்பிக்கிறாரு. அந்த ஒரு நிலையில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்குது. மேசராசிக்காரர்களுக்கு பத்து பதினொன்று இந்த வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம்னா அது சனி. அந்த சனி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சுய சாரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலம் இது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் இருந்த மனக்கவலை, உடல் நல குறைவு, கடன் தொல்லை, தொழில் தடை, அதிர்ஷ்டமின்மை இது எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். ஸோ என் முன்னாடி சொன்ன மாதிரி தான் சனி பகவான் தீமைகளை கொடுத்துட்ருக்காரு அப்படின்னா அவர் வக்ரம் அடையும் பொழுது அப்படியே ரிவர்ஸில் வந்து நல்ல பலன்களை கொடுப்பார். அதே நல்ல பலன்களை கொடுத்துட்ருக்காரு அப்படின்னா அவர் ரிவர்ஸில் போகும்போது தீமையான பலன்களை தான் கொடுப்பார். ஸோ ஏழரை சனி காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ மேசராசி நேயர்களுக்கு இன்னும் ஒரு மூன்று மாத காலங்களுக்கு ஒரு சில பாதிப்புகள் வந்து குறைய ஆரம்பிக்க போகுது. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு இதெல்லாம் இருந்திருக்கலாம். மனக்கவலையோ, உடல்நல குறைவோ, கடன் தொல்லையோ, தொழில் தடையோ இதெல்லாம் நீங்கள் நிச்சயமாக பார்த்துருக்கலாம். ஆனால் இனி வந்து அப்படி இருக்காது. கொஞ்ச நாட்களுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்க போகிறீங்க. ஸோ இது நாள் வரைக்கும் உங்களை ஆட்டி படைத்துட்டு இருந்த அந்த இனம் புரியாத மன சஞ்சலம், ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஒரு மனசில் ஓரமாக ஒரு கலக்கம், ஒரு பயம் நிறைந்தது, எதுவுமே வெளியில் சொல்ல முடியாது, என்னத்துக்காக நம்ம அப்படி இருக்கோம் அப்படின்னு கூட நமக்கே தெரியாத அளவுக்கு ஒரு சில சங்கடங்களை வந்து நீங்கள் சுமந்துட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? அது வந்து விலக போகுதுங்க. கண்டிப்பாக ஏழரைச்சனியினுடைய ஆதிக்கம் உங்களுக்கு குறையும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது.
அதாவது நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மேசராசிக்கு ஒம்பது பன்னிரெண்டு குருவினுடைய பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் வக்ர கதியில் வந்து இருக்க போகிறாரு. ஸோ இந்த டைமிங் எப்படி இருக்கும், அடுத்தது பத்துலேருந்து பதினொன்று அந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஆன்மீக பயணங்கள் நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய கவலைகளை மறந்து நீங்கள் வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு. இல்லைன்னா நான் இந்த ஊரில் எல்லாம் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறதுல வந்து உங்களுக்கு ஆர்வம் அதிகமாகும். வெளிநாட்டில் வந்து குடியுரிமை பெறதில் வந்து ஆர்வம் இருக்கும். நான் அங்கேயே போய் செட்டில் ஆகிடலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அதில் வந்து நாட்டங்கள் எண்ணங்கள் எல்லாம் ஓடிட்டு இருக்கும். வீண் விரயம், வைத்திய செலவு இதெல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா ஏழரை சனி காலகட்டத்தில் முதல் கிர சனி அப்படிங்கிறது விரய சனி தான். உங்களுக்கு வீண் செலவுகள் தான் வந்து கொடுக்கும். அதாவது வைத்திய செலவுகள், மருத்துவ செலவுகள் வந்து இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் மருந்து மாத்திரை எடுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு தேவையில்லாத ஒரு உடல் ரீதியான பாதிப்புகள்லாம் வரும். ஆனால் இது எல்லாமே இந்த வக்ர காலகட்டங்களில் வந்து குறைய ஆரம்பிக்கும். அறுவை சிகிச்சை வரைக்கும் நீங்கள் செல் போயிருந்தீங்க அப்படின்னா கூட திடீர்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சீராக ஆரம்பிச்சிடும். ஸோ ஓகே, நார்மலாக ஆகிடுவீங்க. அந்த அறுவை சிகிச்சையே தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ரெக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கை கால் மூட்டு வலி பிரச்சனை இது எல்லாம் தானாகவே வந்து சீராகிடுங்க. ஸோ அதுதான் வக்ர க கதியில் ஒரு கிரகம் பயணிக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய மாற்றம். ஸோ இந்த காலகட்டங்கள் மேசராசினியர்களுக்கு பெருசாக வந்து பாதிப்புகளை வந்து கொடுக்குற மாதிரி இல்லை. தந்தை வழி இல்லை தந்தை உறவுகளை வந்து கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. காரணம் இல்லாமல் எந்த ஒரு கிரகங்களும் வந்து பெயர்ச்சி ஆகிறது கிடையாது. அது மாதிரி தாங்க இப்போ இந்த கிரகத்தினுடைய பயிற்சி, இடமாற்றம் இதெல்லாமே. ஸோ இது வந்து உங்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நிறைய மாற்றங்களை வந்து கொடுக்கும். அதாவது தொழிலில் உத்தியோகத்தில் நீங்கள் அலைச்சலை வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய ஒரு சங்கடமான சூழ்நிலைகளை கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். அப்பேற்பட்ட நிலை இந்த வக்ர காலத்தில் கண்டிப்பாக வந்து குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் பாதிப்புகள் குறைந்து தொழிலில் இருக்கக்கூடிய அந்த மந்த நிலையானது மாறி தொழில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீராக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ எதெல்லாம் நீங்கள் நெகட்டிவாக பார்த்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் இனி வரக்கூடிய மூன்று மாத காலங்களுக்கு நல்ல ஒரு நிலைகளில் வந்து இருக்க போகுது. அதாவது இந்த ஜூலை மாதத்தை தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இப்படித்தான் இருக்க போகுது. ஸோ மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய பாதிப்புகள் குறையக்கூடிய காலமாக இந்த மூன்று மாத காலங்கள் இருக்கும் அப்படின்றதுல எதுவுமே மாற்று இல்லை. ஸோ இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நீங்கள் வந்து ரிலாக்ஸாக இருக்கலாம், பெருசாக நமக்கு பாதிப்புகள் இருக்காது அப்படின்றதுனால. அதுக்காக நம்மளுடைய செயல்பாடுகளில் வந்து தவறுகளை வந்து நம்ம செய்யக்கூடாது. நம்ம தெரியாமல் செய்யக்கூடிய தவறு வேறு, ஆனால் தெரிஞ்சே ஒரு தவறை வந்து செய்யக்கூடாது. அது பார்த்தீங்கன்னா அதுவும் குறிப்பாக மேசராசி நேயர்கள் இந்த சனி பகவான் ஆட்சி பெற்று ஆதிக்கம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்க. அறவே இதெல்லாம் வந்து தள்ளி வைங்க.
ஆரோக்கிய ரீதியான பாதிப்புகளில் வந்து நீங்கள் குறைய போகுது. ஸோ அதனால் உங்களுக்கு எந்த எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் இருந்தாலுமே சீக்கிரமாக நீங்கள் ரெக்கவர் ஆகிறதுக்கு சான்ஸ்லாம் நல்லா இருக்குது. ஸோ இருந்தாலுமே கூட கிரகங்களின் மூலமாக இந்த சனி பகவானுடைய வக்ர காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரம் என்ன, உங்களுக்கு மேலும் சிறப்பான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, பாதிப்புகள் குறையிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டங்களில் மேசராசி நேயர்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சிவப்பு கலரில் இருக்கக்கூடிய துவரம் பருப்பை வாங்கி யாருக்காவது நீங்கள் தானமாக கொடுங்க. ஸோ இந்த எளிமையான ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா மேசராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.